நான் இந்த திருமங்கலத்தில் நடைபெறக்கூடிய இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வி, அவரால் பதில் சொல்ல முடியுமா என்ற அந்த நிலையில சில கேள்விகளை நான் கேட்க விரும்புகிறேன். சமூக நீதி தத்துவத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை உண்டா என்ற அந்த கேள்வி, மதச்சார்பற்ற இந்தியாவை உருவாக்குவோம் என்று சொன்னீர்களே, இந்த அஞ்சு வருஷத்துல அதை நிறைவேற்றி தந்திருக்கிறீர்களா? கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்றி விடுவேன் என்று சொன்னீர்களே, அதை காப்பாற்றி இருக்கிறீர்களா? மாற்று தலைவருடைய சிலைகளை எல்லாம் உடைக்கிறார்களே, அதற்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கா? பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஏதேனும் கருத்துக்களை சொன்னால் அனைவரும் தேச விரோதிகள் என்று சொல்லுகிறீர்களே, இது நியாயமா? தமிழ்நாட்டுக்கு உருப்படியான ஒரு திட்டம் கிடையாது. இளைஞர்களை, புதிதாக வாக்களிக்க இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினுடைய நண்பர்களை, ஆக மோடி உங்களை எல்லாம் பட்டவர்த்தனமாக ஏமாற்றி இருக்கிறார். ஆக ஏமாற்றிய மோடிக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அந்த இயக்கத்திற்கு, அந்த கட்சிக்கு, அந்த வேட்பாளர்களுக்கு நீங்கள் பெருவாரியான வாக்கினை வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நாம் பிரதமராக வர வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோமே, திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அருமையான செய்தியை, அருமையான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மிகவும் ஏழ்மையாக இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு குறைந்தபட்சமாக ஆண்டிற்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கப் போகிறது. ராகுல் காந்தி அறிவித்த உடனே பிஜேபி தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகள், இதெல்லாம் நடக்குமா, முடியுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். இதை அறிவித்திருப்பது மோடி அல்ல, இதை அறிவித்திருப்பது ராகுல் காந்தி. நிச்சயமாக நடக்கும். நாடும் நமதே, நாற்பதும் நமதே.